ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு கிடைக்கச் செய்யும் வகையில் முதற்கட்டமாக ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் துவங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்தார். அதன்படி சென்னையில் முப்பத்தி மூன்று இடங்கள் உட்பட மாநிலம் முழுவதும் முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்பட உள்ளது. சென்னையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மருந்தகங்களை அவர் திறந்து வைக்கிறார். இந்த மருந்தகங்களை நடத்துவதற்கு விண்ணப்பித்தவர்களில் இரண்டாயிரம் பேரில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பலகட்ட பயிற்சிகள் அளிக்கப்பட்டன.
மூணு நாள் ட்ரைனிங் இருந்தது. ஃபஸ்ட்டு சாஃப்ட்வேர் ட்ரைனிங் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் டிஎன்எம்பிசியில் வந்துட்டு எப்படி நீங்கள் மருந்து ஆர்டர் பண்ணணும், எப்படி நீங்கள் வாங்கணும் அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்துட்டு ஃபஸ்ட் ட்ரைனிங்லேயே கிளியர் கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் ட்ரைனிங்கில் நீங்கள் மக்களுக்கு கொடுக்கும்போது என்ன மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கணும், இந்த ஜென்ரிக் மருந்து அதாவது பேரை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எல்லா ட்ரைனிங்குமே வந்து செகண்ட் ட்ரைனிங்கில் முடிஞ்சுது. ப்ளஸ் இந்த தேர்ட் ட்ரைனிங்கில் வந்துட்டு முடித்ததுமே எங்களுக்கு வந்து ஸ்டாக் வந்துட்டு டியூசிஎஸ்லேருந்து தமிழ்நாடு கூட்டுறவு இதுலேருந்து எனக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
முதல்வர் மருந்தகங்களில் ஜெனரிக் மருந்துகள், சர்ஜிக்கல், நியூட்ராசூட்டிகல்ஸ், சித்தா, ஆயுர்வேதம், யுனானி உள்ளிட்ட அனைத்து மருந்துகள் இருபது முதல் தொன்னூறு சதவீதம் வரை தள்ளுபடி விலையில் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
மற்ற மெடிக்கலுக்கும் இந்த மெடிக்கலுக்கும் என்ன வித்தியாசம்னா, மெடிக்கல் ஷாப்ஸில் வந்து நார்மல் மெடிக்கல் ஷாப்ஸில் கிடைக்கிற பொருள் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். இங்கே மெடிக்கலில் வாங்குற பொருள் எல்லாமே வந்து கொஞ்சம் சீப்பர் சீப்பர் ரேட்டாக இருக்கும். பப்ளிக் வந்து nearly twenty to ninety percent save ஆகும் அதில் மெடிசன்ஸில். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்டிபயோட்டிக்கே எடுத்துக்கோங்க, அமாக்சிக்லேவ் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வருது. அது வந்து நார்மலாக பிராண்டட் பேட்டர்னில் வாங்குனீங்கன்னா நியர்லி டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ இங்கே மக்க முதல்வர் மருந்தகத்தில் வாங்குனீங்கன்னா நியர்லி உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் தான் வரும். எல்லாமே இருக்குது, சர்ஜிக்கல், யுனானி, அப்புறம் ஆயுர்வேதிக், இங்கிலீஷ் எல்லாமே இருக்குது.
இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் வகையிலும் பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்கும் வகையிலும் ஆயிரம் மருந்தகங்கள் உருவாக்கப்பட உள்ளன. இந்த திட்டம் அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையிலும் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஆர் கார்த்திகேயனுடன் செய்தியாளர் கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.